Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 2023யோட அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு இப்போது 2024க்கான அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இப்போ என்னென்ன காய்களெல்லாம் நம்ம கார்டனில் காய்ச்சிட்ருக்கு 2024 அறுவடைக்குன்னு பாருங்கள். ஸோ பூசணிக்காய், சக்கரை பூசணி பெருசு, சக்கரை பூசணி சின்னது, அப்புறம் ஆரஞ்சு. இது ஆரஞ்சில் நிறைய பிஞ்சுகள் வந்திருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து நார்த்தங்காய். இது வந்து பம்பளி மாசில் பூ வந்திருக்குது. அப்புறம் இது வந்து நம்மளோட ஸ்வீட் லெமன். மல்பரிலையும் நிறைய பழங்கள் வந்திருக்கு. மாதுளம்பழ செடியிலையும் பூக்கள் வந்திருக்கு. ஸோ I hope 2024 அறுவடைலாம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ரேர் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது கேட் ஃப்ரூட்டுங்க. ஸோ இந்த ஃப்ரூட் ஃபஸ்ட் டைமு இது நான் பறித்து சாப்பிட்டு பார்த்தேன். ஒரு வாட்டர் ஆப்பிளோட டேஸ்ட் இருந்தது. அதுக்குள்ளே மிளகு மாதிரி ஒரு விதை இருந்துச்சு. இப்போது பூக்கள் வந்துகிட்டே இருக்குது செடிகளில். அடுத்து இது வந்து கொய்யா, நாட்டு சிவப்பு கொய்யாங்க. அதில் 2 காய்கள் இருக்குது. அதுவுமே 2024க்கான அறுவடை. பூக்களெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக பூத்து குலுங்குது நம்ம மாடி தோட்டத்தில். நல்ல மணமாக வாசனையாகவும் இருக்குது. நாட்டு ரோஸ் எப்போவுமே பார்க்கறதுக்கு ஒரு அழகு தாங்க. சூப்பராக இருக்குது பூக்கள் பார்க்குறதுக்கு. ஸோ 2023ல் இன்னும் நிறைய பூக்குன்னு எதிர்பார்க்குறேன். 2024ல் இதை விட அதிகமாக பூக்கணும் எதிர்பார்க்குறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஃப்ரூட், நிறைய ஃபேஷன் ஃப்ரூட் செடிகளில் இருக்குது. இது அடுக்கு சங்குப்பூ. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ME Garden. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் நிறைய நிறைய புது புது வீடியோக்களெல்லாம், அறுவடை வீடியோக்கள் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். இது ஃபேஷன் ஃப்ரூட், நிறைய ஃபேஷன் ஃப்ரூட் இருக்குது. இது காய்ச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரியும். இது நம்மளோட பழுப்பாகல் கிழங்குலேருந்து செடிகள் முளைச்சிட்டு வருது, வேறு கிழங்குலேருந்து. ரொம்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் போட்ட எஃபர்ட் எதுவுமே மிஸ் ஆகலை. இது பிளாக் பொட்டேட்டோ செடிகள் நல்லா வருதுங்க, தலை தலைன்னுட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம பொட்டேட்டோ, நாட்டு பொட்டேட்டோ வச்சு அது எனக்கு சக்ஸஸாக வரல. இது நம்மளோட பூனைக்காளி அவரை விதைகளுக்காக விட்டுருக்கேங்க. இது நம்மளோட துவரஞ்செடி. துவரனும் இப்போது பூக்கள் நிறைய வந்துட்டுருக்குது.
ரொம்ப அழகாக இருக்குது துவரன் பூ பார்க்குறதுக்கு. ஸோ ஃபேஷன் இதுங்க கேட் ஃப்ரூட்டு. சாப்பிட அப்படியே டேஸ்ட் வந்து வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்ட மாதிரி தாங்க இருக்குது. அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, மாற்றமே கிடையாது. பஞ்சு மாதிரி வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இது சப்போட்டா. சப்போட்டாக்கள்லையும் நிறைய பிஞ்சுகளும் பூக்களும் வந்துட்டுருக்குங்க. இது ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்லேயும் இப்போ நிறைய பூக்கள் பிஞ்சுகள் வந்துட்டுருக்கு. இது ஆரஞ்சு. ஆரஞ்சுலேயும் நிறைய பிஞ்சுகள் இருக்குங்க. பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு, கிளைக்கு கிளை பிஞ்சு இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வரும்ன்றது தெரியல. பட் நம்ம ட்ரை பண்ணுவோம். இது பால்சா ஃப்ரூட்டு. பால்சா ஃப்ரூட்லேயும் மழைக்கு எல்லா பூக்களும் கொட்டி போய் ஒரு சில பூக்கள் வந்து நமக்கு வந்திருக்கு, காய்ச்சிருக்கு. நானுமே அதை இப்போ ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போகிறேங்க அந்த ஃப்ரூட்டை. இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஸோ இது பிளைட் ஆப்பிள், அதாவது லெமன் வைன். இதுலேயுமே சின்ன செடி தாங்க, ஆனாலும் ஒரு 10 காய்க்கிட்ட இருக்குது. இது நல்லாவே இருக்கும். கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்து சும்மாவே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சைடில் கிளைகள் மாதிரி இருக்கனால lemon apple, sorry lemon blight apple. இப்போது இது கொருக்களிக்காய் மரம். கொருக்களிக்காய் மரத்துலேயும் நிறைய பூக்கள் வந்திருக்கு, ஒரு காயும் வந்திருக்கு. ஓகேவா, இதுதான் அந்த காய். நல்ல பெரிய காயாகவே இருக்குது. இது ரெட் லெமன். ரெட் லெமன்லேயும் ஒரு 5 காய்கள் கிட்ட பிடிச்சிருக்கு இந்த வாட்டி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் நம்ம 2024ஓட அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். I hope வர 24 உங்களுக்கு நல்ல வருடமாக அமையட்டும்ன்று நான் கடவுளை வேண்டிக்கிறேன். So thank you very much. Have a nice day.